ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லோ பட்ஜெட் ரெசிடென்சியல் சைட்டுங்க. எங்கே சேலுக்கு வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் டு பாப்பம்பட்டி ரோட்டில் தான் சேலுக்கு வந்திருக்கு. இது எக்ஸாக்டாக சொல்ல போகணுன்னா பீடம்பள்ளி அயோத்தியாபுரம் பரதன் நகர் எக்ஸ்டென்ஷனில் தான் அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூரில் கம்மியான விலையில் உடனே வீடு கட்ட அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடமும் கூட. டீட்டெயில்ஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் எந்த இடத்துல நீங்கள் இடம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா GEM college of nursing bus ஸ்டாப்புக்கு direct back சைடில் இருக்குங்க. டோட்டலாக ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் சென்ட்டுங்க. இந்த இடம் கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பிளாட்டோடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுக்கு அறுபதுங்க மாதிரி இருக்குங்க. இங்கே ரோடோடைய வித்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடியில் இருக்குது. இது டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. இங்கே பெர் சென்ட்டோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் லேக் ருபீஸ் வருது. இந்த அமௌண்ட் கூட தான் நெகோஷியபிள் தாங்க. பீடம்பள்ளி பஸ் ஸ்டாப் டு சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. பாப்பம்பட்டி மெயின் பஸ் ஸ்டாப்லேருந்து சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. நல்ல ரெசிடென்சியல் ஏரியாங்க. இமீடியட்டாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாம். இபி அண்ட் வாட்டர் கனெக்ஷன்ஸ் கூட அவைலபிளாக இருக்குங்க. இதை நம்ம கமர்ஷியல் பர்பஸ்க்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய ஹவுசஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கவும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.